AdhikaalaiTamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரத்துடைய முதல் விமர்சனம் நம்மளுடைய விமர்சனம் படம் பேர் வந்து எல்லோ. நிறைய பேர் வந்து சிறிய படங்களை கண்டுகொள்வதில்லை, ஆனால் நம்ம சிறிய படங்களை தவற விடுவதே இல்லை. தொடர்ந்து நம்ம சின்ன படங்களை விமர்சனம் பண்ணிக்கிட்டே வரோம். அந்த வகையில் அந்த எல்லோ படம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம்.
ஒன்று, நமக்கு நடக்கிற கஷ்டத்தினாலேயே ஃப்யூச்சரை தொலைச்சிருவாங்க, என்ன மாதிரி.
வானத்தில் வந்து வண்ணங்கள் அடிக்கடி மாறுற மாதிரி மனதினுடைய மனங்கள்லையும் எண்ணங்கள் அடிக்கடி மாறும். அதே நேரத்தில் நமக்கு ஒரு துயரம் நடந்தால் அந்த துயரம் அப்படி இருக்காது, நாளாக நாளாக அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கடந்து போயிட்டே தான் இருக்கும். முத்துக்குமார் வந்து ஒரு விஷயம்னு சொல்லியிருந்தார். நான் முத்துக்குமார், ஒரு பெரிய துக்கம் நடந்தால் அந்த முதல் நாள் அந்த துக்கத்துடைய ஆழம் ரொம்ப அதிகமாக இருக்கும், அடுத்த நாள் அந்த ஆழத்தோட அடர்த்தி குறையும், பிறகு போக போக அது கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதை தான் அந்த படம் வந்து முக்கியமாக பேச வருது. நாயகியை முன்னிறுத்திய ஒரு படம், அது முதல்ல ஒரு பாசிட்டிவான விஷயம். படத்தில் Poornima Ravi அவங்களுக்கு வந்து ஒரு காதல் தோல்வி நேருது. அவங்க வீட்டில் அவங்களுக்கு தங்கச்சி இருக்காங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக அம்மா இருக்காங்க, நடமாட முடியாத சூழலில் அப்பா Delhi Ganesh இருக்காரு, குடும்பத்தை அவங்க தான் பார்த்துக்கிட வேண்டிய ஒரு சூழல். ஆனால் இருந்தாலும் அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த காதல் தோல்வி நிறைய மன நெருக்கடியை கொடுக்குது. ஒரு கட்டத்தில் தன் சின்ன வயசில் தான் சந்தித்த உறவுகளை நண்பர்களை போய் பார்த்தா கொஞ்சம் ரிப்ரெஸ் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி கிளம்பி வந்து வெளியில் போகிறாங்க. அப்படி வெளியில் போகும்போது முதல்ல Namita Krishnamurthy யை சந்திக்கிறாங்க. அவங்க சில நல்ல தருணங்களை அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகு Namita Krishnamurthy அவங்க இன்னொரு இடத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஒரு ஹாஸ்டலில் போய் தங்கு, ஒரு வித்தியாசமான அனுபவம் கிடைக்கும் அப்படின்ட்டு. அங்கே போனாங்கன்னா அங்கே வந்து Vaibhav Murugesan ஹீரோ அவரை மீட் பண்ணுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பயணத்தை மேற்கொள்கிறாங்க. அந்த பயணத்தின் நோக்கம் வந்து முழுமையாக ஹீரோயினுக்கு நிறைவேறியதா இல்லையா அப்படின்பதான் படத்துடைய மீதி கதை.
இப்போ நடக்கிற சுச்சுவேஷன் வச்சு உன் ஃபியூச்சரை டிசைட் பண்ணுவியா? Have you lost yourself? பைத்தியம் உனக்கு. எல்லாம் பார்க்குறாங்க, ஏன் இப்படி டீசெண்டாக பிஹேவ் பண்ணுறீங்க?
கொஞ்சம் எமோஷ்னல், கொஞ்சம் ஜாலி அப்படின்னு சொல்லி இந்த படம் வந்து அழகாக ட்ராவல் ஆகுது. நிச்சயமாக முன்னுமே சொன்ன மாதிரி இது வந்து கதாநாயகியை முன்னிறுத்திய படம். அதனால் அவங்களுடைய நடிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். மனதில் எவ்வளோ வலி இருந்தாலும் அந்த வலிகளை வந்து முகத்தில் காட்ட வேண்டியது ஒரு பெரிய கலை நடிப்பு மூலமாக. அதை வந்து உண்மையாக சோகம் தான் முகத்தில் தெரிஞ்சிடும், ஆனால் நடிப்பில் அதை கொண்டு வரது பெரிய கலை. அதை வந்து Poornima Ravi ரொம்ப அழகாக செஞ்சுருக்காங்க. நிறைய இடத்துல நல்லா நடிச்சிருக்காங்க. ஒரு சில இடங்கள்ல அவருடைய மேக்கப் வந்து சரியில்லையா இல்லை என்னன்னு தெரியல, நிறைய இடத்துல ரொம்ப டல் மேக்கப் போட்டு கொஞ்சம் மெச்சூர்டான பெண் மாதிரியே தெரிஞ்சாங்க. இயக்குனத்தை இதை பற்றி நாங்கள் விளக்கம் கேட்டோம். ப்ரெஷ் ஷோ முடிஞ்ச உடனே அவர் சொன்னார், கொஞ்சம் கொரில்லா மேக்கிங்லாம் பண்ணோம், அதனால் கொஞ்சம் மேக்கப்லாம் பண்ண முடியலை, ட்ரெயினில் அந்த காற்று ஈரம் அதெல்லாம் பட்டதுனால கொஞ்சம் அந்த பிரச்சனைலாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னார். அதை நம்ம ஏற்றுக்கலாம். Vaibhav Murugesan, அதாவது படத்துடைய அவருடைய கேரக்டர் ரொம்ப பாசிட்டிவான கேரக்டருங்கனால அந்த பாசிட்டிவ்னஸ் வந்து அவருடைய முகத்துலையும் அவருடைய உடல் மொழியிலையும் இருக்குது. நல்லா நடிச்சிருக்காரு. இன்னும் நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து நடித்தா நிச்சயமாக ஒரு நல்ல நடிகருக்கா வர்றதுக்கான வாய்ப்பு அவருக்கு நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். Sai Prasanna, Delhi Ganesh, ஒரே ஒரு சீனில் வரக்கூடிய பிரபு சாலமன் எல்லாரும் அங்கங்கே நீட்டாக கவனம் ஈர்த்துக்கிட்டே இருக்காங்க. படத்துடைய இன்னொரு ஹீரோவாக நம்ம வந்து அபி ஆத்வி கேமராமேனை சொல்லலாம். முக்கியமாக இன்டர்வலுக்கு முன்னாடி ஒரு ஷாட் இருக்கும், ஒரு நிலவு இருக்கும், ரெண்டு சைடு இவங்க ரெண்டு பேரும் ஒரு சைடு நின்று பேசுவாங்க. அது சிஜியாக இருந்தால் ஒரிஜினல் விட நல்லா இருந்துன்னு சொல்லலாம், அது ஒரிஜினலாக இருந்தால் சிஜி விட நல்லா இருந்துன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த ஷாட் பிரமாதமாக இருந்துச்சு. நிறைய இடத்துல வந்து கொரில்லா மேக்கிங்னா எப்படின்னா பெர்மிஷன் வாங்க முடியாது, அங்கே இங்கேயும் ஒரு கேமரா வச்சுட்டு தெரியாமல் திருட்டுத்தனமாக எடுக்கிறது தான் கொரில்லா மேக்கிங்னு சினிமாவில் சொல்லுவாங்க. அது எப்படினாலும் தெரிஞ்சிடும் நமக்கு, ஆடியன்ஸ் படம் பார்க்கும்போது இல்லை அவங்க வந்து சீட்டிங் பண்ணி எடுத்திருக்காங்கன்னு தெரிஞ்சிடும். ஆனால் அது தெரியாத அளவுக்கு இந்த படத்தில் வந்து நேர்த்தியாக கொரில்லா மேக்கிங் பண்ணியிருந்தாங்க. ஒரு சில இடத்துல டிஎஸ்எல்ஆர் கேமரா வச்சு எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அது மட்டும் அங்கங்கே டல்லாக இருந்துச்சு. மற்றபடி கேமரா சினிமாட்டோகிராஃபி வந்து ரொம்ப சிறப்பாகவே இருந்துச்சு. ஆனந்த் காசிநாத் அவருடைய பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து ரொம்ப சூப்பரான மியூசிக் கொடுத்துருந்தார். எந்த இடத்துல இசை தேவையில்லை அப்படிங்கிறத உணர்ந்து சைலண்ட் விட்டதாக இருக்கட்டும், எந்த இடத்துல ஒரு உணர்ச்சிகரமான சீனுக்கு ஏற்ற இசையாக கொடுத்ததாக இருக்கட்டும், ரெண்டையுமே ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தார். சிப்பி கிரீஸ்னு இசை அவர் பாடல் வந்து அவர் தனியாக பண்ணியிருக்காரு. பாடல்களும் ஓரளவு கேட்கக்கூடிய ரகமாகவே தான் இருந்துச்சு. ஸோ இவ்வளோ பாசிட்டிவ் அம்சங்கள் உள்ள அந்த படத்தில் ஒரே ஒரு பெரிய குறையாக என்ன இருந்துச்சுன்னா, இவங்க வந்து ஹீரோயின் வந்து ஒரு இலக்கை தேடி போகிறாங்கல்ல, மெயின் கேரக்டர் அவங்கள தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அந்த இலக்கை இவங்க அடைஞ்சே ஆகணும், இப்படியான நிம்மதி அவங்களுக்கு கிடைச்சே ஆகணும், இவங்க தேடி போகிற விஷயம் இவங்களுக்கு நடந்தே ஆகணும் அப்படிங்கிற ஃபீல் ஹீரோயினுக்கு இருக்குது. ஆனால் நமக்கு இல்லை, நமக்கு முழுமையாக இல்லை, இருக்குன்னா முழுமையாக இல்லை. அதனால் அந்த கேரக்டரோட முழுசாக கனெக்ட் ஆகவே முடியலை. அப்புறம் அவர் வைபவ் முருகேசனுக்கும் பூர்ணிமா ரவிக்கும் ஒரு காதல் மலர வேண்டும், ரெண்டு பேரும் ஒன்றா இணைய வேண்டும் அப்படிங்கிறது நமக்கு இன்னும் அதிகமாக தோணி இருந்திருக்கணும். அது தோணி இருந்தால் இன்னுமே ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கும். இருந்தால் கூட இந்த படத்தில் ஒரு ரைட்டராக டேரக்டர் எங்கே ஜெயிக்கிறாருன்னா ஒரு சில டைலாக்லாம் அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. என்னென்னா, உன்னை வீக் ஆக்குற பவரை நீ யாருக்குமே கொடுக்காத, இது ஒரு வசனம். அப்புறம் Delhi Ganesh சொல்லுவார், நீ வந்து உனக்கு பிடிச்சதை நீ செய்யுமா, ஏன்னா ஒரு காலத்துக்கு பிறகு நம்ம வந்து வாழ்க்கையை திரும்பி பார்த்தா நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்க்கையில் நம்மவே இருக்க மாட்டோம். ஸோ ஃபைண்ட் your self அப்படின்னு சொல்லுவார். இந்த மாதிரியான வசனங்கள் எல்லாம் படத்தை ரொம்ப கூர்மையாக இருந்துச்சு. அந்த காட்சிகளுக்கு அந்த வசனம் ரொம்ப நேர்மையாகவே இருந்துச்சு. ஸோ அதனால் நீங்கள் வந்து எந்த ஒரு துக்கத்திலையும் முடங்கி கிடக்க வேண்டாம். நீங்கள் எழுந்து கடந்து போனீங்கன்னா வாழ்க்கை வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த விஷயங்களை, நல்ல விஷயங்களை கொடுக்கும். அதன் மூலமாக நீங்கள் மீண்டு வந்துடலான்ற ஒரு நல்ல விஷயத்தை சொன்னதற்காக இந்த எல்லோ படத்துக்கு நம்ம ஒரு ஹலோ சொல்லலாம். நன்றி, வணக்கம்.